எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
NSR Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். NSR Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், PN Road, Tiruppur. Cell 8072658080 and 99948 65871.
Kanchipuram மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலை தெரு பகுதியில் இயங்கி வரும் இந்தியன் வங்கி பகுதியில் நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் பணம் செலுத்துவதும் பெறுவதுமாக வருகை புரிந்த வண்ணம் இருக்கின்றனர். அந்த வகையில் இந்தியன் வங்கி வாயில் முன்பாகவும் அருகில் ATM மையம் அமைந்துள்ள நிலையில் ATM மையம் வாசல் பகுதியில் கழிவு நீர் மேனுவல் அமைக்கப்பட்டுள்ளது. அவற்றிலிருந்து அதிக அளவிலான கழிவு நீர் வெளியேறுவதால் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் ATM மையத்திற்கு செல்வதற்கு கழிவு நீரை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து கழிவு நீர் பல நாட்களாக வெளியேறி வருவதால் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி 20வது வார்டு பகவத்சிங் தெருவில் சாலை குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. மேலும் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த 5 வருட காலமாக சிமெண்ட் சாலை இல்லாமல் அப்பகுதி மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடமும் நகராட்சி ஆணையர் நிர்வாகத்திடமும் அப்பகுதி மக்கள் சாலை அமைத்துக் கொடுக்குமாறு கோரிக்கை மனுவை கொடுத்துள்ளனர். இதில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் உடனடியாக சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருச்சி KK நகரை சேர்ந்த ரியல் எஸ்டேட் உரிமையாளர் கோபாலகிருஷ்ணன். இவர் சொந்தமாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். இவருக்கு நவல்பட்டு கிராமத்தில் இருந்து காலி மனையை கார்த்திகேயன் என்பவருக்கு விற்பதாகவும் அதற்காக 1/3/2024 தேதி திருவெறும்பூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதாக முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக கோபாலகிருஷ்ணன் 27/2/2024 அன்று திருவெறும்பூர் சார்பதிவாளர் அலுவலகம் சென்று அங்கிருந்த சார்பதிவாளர் சபரிராஜன் என்பவரை அணுகி பத்திரப்பதிவு செய்வது தொடர்பாக கேட்டுள்ளார். அதற்கு திருவெறும்பூர் சார்பதிவாளர் சபரிராஜன் ஒரு பத்திரத்திற்கு 10,000 வீதம், 2 பத்திரத்திற்கு 20,000 கொடுத்தால் மட்டுமே பத்திரப்பதிவு செய்து கொடுப்பதாக கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத கோபாலகிருஷ்ணன் திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறையில் அளித்த புகாரின் பேரில் DSP திரு மணிகண்டன் அவர்களின் தலைமையில் ஆய்வாளர்கள் சக்திவேல், பாலமுருகன், சேவியர் ராணி மற்றும் குழுவினருடன் 1/3/2024 பத்திரப்பதிவு முடிந்தவுடன் கோபாலகிருஷ்ணன் வசமிருந்து சார்பதிவாளர் சபரிராஜன் தனிநபர் சூர்யா என்பவரின் மூலம் லஞ்ச பணத்தை பெற்றபோது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டார். லஞ்ச ஒழிப்புத்துறையினரின் விசாரணை நடைபெற்று வருகிறது. தஞ்சை வல்லம் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் சார்பில் ரோபோட்டிக் தொழில்நுட்பம் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. மருத்துவத்துறையில் துல்லிய அறுவை சிகிச்சையில் ரோபோட்டிக் பயன்பாடு வந்துவிட்டதால் 6ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை படித்து வரும் கிராமப்புற மாணவ மாணவிகள் 917 பேருக்கு ஒரு ஆண்டுகள் பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி முடித்த அனைவருக்கும் தஞ்சை மாநகராட்சி மேயர் ராமநாதன் சான்றிதழ் மற்றும் மெடல் வழங்கி பாராட்டினார்.
நம்ம குப்பையிலேருந்து அதை தரம் பிரித்து உரமாக்க வேண்டும் என்று யாருமே சிந்திக்காத போது ஒரு 2006 2007 சொன்னவர். அதை முன்னெடுக்க வேண்டிதான் நம்முடைய பெரியார் மணியம்மையில் நம்மளுடைய குப்பைகளெல்லாம் தரம் பிரிக்கப்பட்டு இன்னைக்கு அது மிக சிறந்த ஒரு திட்டமாக எல்லோருக்கும் பயன்பெறக்கூடிய விதத்தில் அது இருந்து வருகிறது. அது மட்டும் இப்போ நீங்க டிவி பாக்குறீங்க இல்லையா? ஆமாவா? அந்த டிவி என்பதே மிக அரிதான ஒரு காலம். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு டிவி எல்லார் வீட்லயும் இருக்காது. போகும்போது ஒரு சில வீட்டில் ஒரு பெரிய கம்பம் இருக்கும் வீட்டுக்கு மேல. அந்த கம்பத்துல பார்த்தா துப்பாக்கி போல ஆண்டனா இருக்கும். அதான் டிவி ஆண்டனான்னுவாங்க. இன்னைக்கு அதை பார்க்கறதே மிகப்பெரிய அபூர்வம். பார்த்துருக்கீங்களா யாராவது? பார்த்தவங்க கை தூக்குங்க பார்ப்போம். டிவி ஆண்டனா. நீ டிஷ் ஆண்டனாவை சொல்லக்கூடாது, டிவி ஆண்டனா. ஓகே ஓகே, கை போடுங்க. அந்த மாதிரி. அப்ப நான் சொல்லுவேன் என் நண்பர்கள்ட்ட, இல்ல இந்த ஆண்டனா எல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கும். அப்ப என் நண்பன்கிட்ட சொல்லுவேன், இந்த ஆண்டனா எதுக்கு தெரியுமா? அது ஆண்டனான்னு சொல்ல தெரியாது, இது எதுக்கு தெரியுமா? வெளியில வரக்கூடிய காக்கா குருவி எல்லாம் சுடுறதுக்கான துப்பாக்கி அப்படின்னு சொன்னவன் தான் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி மேயரா நான் இங்க நிக்கிறேன். அதன் பிறகு இதை ஏன் நான் சொல்றேன்னா, அது காக்கா குருவி சுடுற துப்பாக்கின்னு என் நண்பன்கிட்ட முத முதல்ல சொன்னேன். அப்படி நான் தப்பு தப்பா சொன்னதுனாலதான் அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய தவறுகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இன்னைக்கு மேயரா உங்க மேடை உங்களுக்கு முன்னாடி மேடையில நான் நிற்கிறேன்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம்.
பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.